இனிமே முட்டையை அவிக்கும் பொழுது இந்த நேரத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேரம் அதிகமாகவோ கம்மியாகவோ ஆனால் முட்டையை சாப்பிட்ட பலனே இல்லையா. முட்டையில் ஏகப்பட்ட சத்துக்கள் உள்ளன என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் அதனை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் முறையே அதன் உண்மையான மதிப்பை தீர்மானிக்கிறது என்பதே பெரும்பாலானவர்கள் கவனிக்காத விடயமாக உள்ளது. முட்டையை தினமும் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அதிகமாக வேக வைத்து சுவையை கெடுத்து உடலுக்கு எதுவும் பயனில்லாத நிலையில் மாற்றிவிடுகிறோம் என்பதே உண்மை. முட்டையை வேக வைக்கும் நேரம் என்பது அதன் சுவைக்கும் சத்துக்கும் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும். முட்டையை எப்போதும் 4 முதல் 6 நிமிடங்கள் வரை மட்டுமே வேக வைக்க வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த நேரத்தில் முட்டையின் வெண்மை பகுதி மென்மையாகவும் மஞ்சள் பகுதி ஓரளவு இடுப்பான நிலையில் சப்பாத்தி, சாதம், சாலட்ஸ் போன்றவற்றுடன் சேர்த்து சாப்பிட ஏற்றதாக இருக்கும். இந்த நேரத்தை தாண்டி வெகு நேரம் வேக வைத்தால் அதன் வெளிப்புறம் கடினமாகி உள்வேளை கருப்பு வளையம் பிடித்து சுவையிழந்த கட்டியான நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதனால்தான் அதன் தன்மை முற்றிலும் மாறிவிடுகிறது. முட்டையை உடனே பிரிட்ஜிலிருந்து எடுத்து வேக வைக்காமல் சற்று நேரம் அரை வெப்பத்தில் வைக்க வேண்டும். அதன் பின் அதை வெறும் நீரில் போட்டு கொதிக்க விடாமல் மெதுவாக வெதுப்பி 4 முதல் 6 நிமிடங்கள் வரை சமைக்க வேண்டும். வேக வைத்த உடனே அதனை குளிர்ந்த நீரில் மாற்ற வேண்டும். இதனால் முட்டையின் மேல் தோல் எளிதாக பிரிந்துவிடும். மேலும் இதனால் முட்டை உள்ளேயும் மென்மை மற்றும் சுவையை பராமரித்துக் கொள்ளும். இது மட்டுமல்லாமல் முட்டையை மிகையாக வேக வைத்தால் அதன் உட்பகுதி வாடை வரும் நிலைக்கு மாறும். சில சமயங்களில் அதில் ஏற்படும் அதிக வாடையை காரணமாக்கி குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் விருப்பமின்றி தவிர்த்துவிடும் சூழ்நிலை உருவாகும். அதனால் சரியான முறையில் வேக வைத்தால் மட்டுமே முட்டையின் உண்மையான சுவை மற்றும் அதன் மருத்துவ நன்மைகள் முழுமையாக பெற முடியும். முட்டை ஒரு முழுமையான உணவாக இருக்கிறது. இதில் புரதச்சத்து, விட்டமின் B12, D, A, E மற்றும் தாதுக்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. தசை வளர்ச்சி, எலும்பு வலிமை, நரம்பு தசை செயல்பாடு மற்றும் ஹார்மோன் சுரப்புகள் அனைத்திற்கும் இது மிக அவசியமான உணவாக இருக்கிறது. உடலுக்கு தேவையான ஆரோக்கிய சக்தியை இது வழங்குகிறது. முட்டையின் வெண்மை பகுதி புரதம் நிறைந்தது. இது தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. மஞ்சள் பகுதி வைட்டமின்கள் மற்றும் கொழுப்பு சத்துக்கள் கொண்டது. இது மூளை வளர்ச்சிக்கும் நினைவு திறனுக்கும் உதவுகிறது. ஆனால் மிக அதிகமாக வேக வைத்தால் இந்த சத்துக்கள் அனைத்தும் குன்றும் என்பதால் சரியான முறையிலேயே சமைத்தல் அவசியம். முட்டையை சரியான முறையில் வேக வைத்து சாப்பிடும் பழக்கத்தை உட்புகுத்திக் கொண்டால் அது நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தையும் வழங்கும் ஒரு அற்புதமான உணவாக மாறும். இனி உங்கள் வீட்டில் முட்டையை வெறும் சமைக்கிறோம் என்ற எண்ணத்திலிருந்து சென்று அதன் உண்மையான சுவையையும் சத்தையும் முழுமையாக பெறும் வகையில் வேக வைக்கும் நேரத்தை சரியாக பின்பற்றுங்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் சிறப்பாக்கும். இனிமேல் சமைக்கும் முறையில் சிறு மாற்றத்தை கொண்டு வந்தாலே உங்கள் உணவு சுவையும் உடல் நலனும் இரட்டிப்பு ஆகும் என்பதை மறக்காதீர்கள். சரியான முறையில் முட்டையை சமைத்து உணவுகளுக்கு சுவை கூட்டி சுகாதாரத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள்.